அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இன்றைய உலகின் முக்கிய செய்திகளோடு இணைந்திருக்கின்றீர்கள். அமெரிக்காவிலிருந்து பிரேசிலுக்கு நாடு கடத்தப்பட்ட சட்டவிரோத குடியேற்ற மக்கள் மீது அமெரிக்கா மிக கொடூரமாக நடைபெற்றுள்ளதாக வெளியான செய்திகள் உலகம் முழுவதும் விமர்சனங்களை ஏற்படுத்தியுள்ளது. பிரேசில் நபர்களை ஏற்றி சென்ற விமானத்தில் தண்ணீர் ஏசி கூட இல்லை எனவும், பிரேசில் மக்கள் கை கால்களில் கைவிலங்கிடப்பட்டு நாடு கடத்தியதாகவும் அமெரிக்கா மீது மிக பெரும் விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டுள்ளது. அமெரிக்க அதிபராக டொனால்ட் ட்ரம்ப் இரண்டாவது முறையாக பதவியேற்று ஒரு வார காலம் முழுமை பெறும் முன் ஏராளமான பல நடவடிக்கைகளை அவர் எடுத்துள்ளார். இதில் சட்டவிரோதமாக அமெரிக்காவில் குடியேறியவர்களை நாடு கடத்தும் அதிபர் ட்ரம்பின் நடவடிக்கை உலக அரசியலில் பேசுபொருளாக மாறியிருக்கின்றது. இந்நிலையில் அமெரிக்காவிலிருந்து நாடு கடத்தப்பட்ட பிரேசில் நாட்டவர்கள் அவமதிக்கப்பட்டதாக பிரேசில் ஊடகங்கள் பெரும் குற்றச்சாட்டுக்களை முன்வைத்துள்ளார்கள். நாடு கடத்தப்பட்ட பிரேசில் நாட்டவர்கள் கைவிலங்கிடப்பட்டு இருந்தார்கள் என்றும் பிரேசில் வெளியுறவுத்துறை தெரிவித்துள்ளது. இது அவமதிப்பையும் கடந்து மனித உரிமைகளை மீறும் செயல் என்றும் பிரேசில் தெரிவித்துள்ளது. அமெரிக்காவில் சட்டவிரோதமாக குடியேறி தங்கி வந்த பிரேசில் நாட்டை சேர்ந்த 88 பேர் விமானத்தில் கைவிலங்கப்பட்ட நிலையில் அழைத்து வரப்பட்டார்கள். மேலும் விமானத்தில் குளிரூட்டி இயங்கவில்லை என்றும் குடிப்பதற்கு தண்ணீர் கூட யாருக்கும் வழங்கப்படவில்லை என்றும் நாடு கடத்தப்பட்டவர்களில் பலர் குற்றம் சுமத்தியுள்ளார்கள். மேலும் சிலர் விமானத்தினுள் அதிக வெப்பம் காரணமாக மயங்கியதாகவும் பயணிகள் கழிப்பறையை பயன்படுத்தவும் அனுமதிக்கப்படவில்லை என்றும் நாடு கடத்தப்பட்ட பயணிகள் வேதனையுடன் தெரிவித்துள்ளார்கள். பயணிகளை மிக மோசமாக நடத்தியது தொடர்பாக அமெரிக்காவிடம் விளக்கம் கேட்கப்படும் என்று பிரேசில் வெளியுறவுத்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. ஏற்கனவே மெக்சிகோ, கொலம்பியா போன்ற நாடுகளில் சட்டவிரோத குடியேற்றவாசிகளை அனுப்பும் அமெரிக்காவின் நடவடிக்கைகள் காரணமாக அமெரிக்காவுக்கும் அந்த நாடுகளுக்கும் இடையே முறுகல் நிலை ஏற்பட்டுள்ள சூழ்நிலையில் தற்போது பிரேசிலில் இருந்து அமெரிக்கா மீது பரபரப்பான குற்றச்சாட்டுக்கள் முன்வைக்கப்பட்டுள்ளது. பிரேசில் நாட்டின் தெற்கே சாவோ பவுலோ நகரில் கடுமையான இடிமின்னலுடன் மழை பெய்துள்ளது. மணிக்கு 60 கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்றும் வீசியது. ஒரு மாதம் பெய்ய வேண்டிய மழை சில மணி நேரங்களிலேயே பெய்தது. அப்போது அங்குள்ள குவார்லோஸ் விமான நிலையத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த பிரிட்டிஷ் ஏர்வேஸ் விமான நிறுவனத்தின் பயணிகள் விமானம் மீது மின்னல் தாக்கியுள்ளது. இதனை விமான பயணியான பெர்காட் வான் என்பவர் வீடியோ எடுத்துள்ளார். இந்த வீடியோ இணையத்தில் பரவியுள்ளது. இதுகுறித்து பெர்னான் கார்டு கூறுகையில், பெரிய புயல் வீசியது. இதனால் விமானங்கள் தரையில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தன. நாங்களும் பாதுகாப்பான இடத்தில் அமர்ந்திருந்தோம். அப்போதுதான் விமானத்தின் வால் பகுதியில் கடுமையான மின்னல் தாக்கியதை வீடியோ படம் எடுத்தேன் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
கனடா மீதான இறக்குமதி வரிகளை அமெரிக்கா உயர்த்தினால் அவர்களுக்கு வழங்கும் எரிசக்தி விநியோகத்தை துண்டிக்க இருப்பதாக கனடிய அரசு தெரிவித்துள்ளது. கனடா நாட்டின் மீதான இறக்குமதி வரிகளை 25% அதிகரித்து அமெரிக்க அதிபர் உத்தரவிட்டுள்ளார். இது வரும் பிப்ரவரி 1 முதல் நடைமுறைக்கு வரும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சில வாரங்களுக்கு முன்பு ஒன்டாரியோ மாகாண முதல்வர் டக் போர்ட் பேசுகையில், ட்ரம்பின் வரி விதிப்புகளுக்கு பதிலளிக்கும் விதமாக அமெரிக்காவுக்கான எரிசக்தி விநியோகங்களை துண்டிப்பதன் மூலம் அமெரிக்கர்களுக்கு மின்சாரம் வழங்குவதை குறைக்க கனடா தயாராக உள்ளது. நாங்கள் மெக்சிகனுக்கும் நியூயார்க் மாநிலத்திற்கும் விஸ்கான்சினுக்கும் செல்லும் மின்சாரத்தை துண்டிப்போம் என்றும் தெரிவித்துள்ளார். அமெரிக்காவுக்கு வரும் இயற்கை எரிவாயு மொத்தமும் கனடாவிலிருந்தே வருகின்றது. மேலும் அமெரிக்காவின் முக்கிய மின்சார விநியோகமும் கனடாவிலிருந்தே கிடைக்கின்றது. கடந்த 2023ஆம் ஆண்டு ஒன்டாரியோ மாகாணத்தில் 15 லட்சம் அமெரிக்க வீடுகளுக்கு கனடா நேரடியாக மின்சாரம் வழங்கியது. மேலும் மெக்சிகன், மினசோட்டா, நியூயார்க் மாகாணங்களுக்கும் மின்சாரம் வழங்குவதில் கனடா முக்கிய பங்கு வகித்து வருகின்றது. இது தொடர்பாக பேசிய கனடா பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ, அமெரிக்க அதிபர் கனடா மீதான வரிகளை தொடர நினைத்தால் கனடா அதற்கான தகுந்த பதில்களை அளிக்கும் என தெரிவித்துள்ளார். இதன்படி ட்ரம்ப் தனது முடிவை மாற்றாவிட்டால் வெறும் பிப்ரவரி முதல் அமெரிக்காவிற்கான அனைத்து எரிசக்தி விநியோகங்களையும் கனடா துண்டிக்க இருப்பதாக தற்போது அதிகாரப்பூர்வமாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. டொனால்ட் ட்ரம்புக்கு அதிர்ச்சி கொடுத்த வடகொரிய ஜனாதிபதி. அமெரிக்க தென்கொரிய கூட்டு இராணுவ பயிற்சியை அதிகரிப்பதற்கு பதிலடி கொடுக்கும் வகையில் வடகொரியா குரூஸ் வகைகளின் புதிய ஏவுகணைகளை சோதனை நடத்தியுள்ளதாக கூறியுள்ளது. வடகொரியாவுக்கும் தென்கொரியாவுக்கும் இடையே எல்லை பிரச்சினை உள்ள நிலையில் அமெரிக்க ஜனாதிபதியாக இருந்த ஜோ பைடன் தென்கொரியாவுக்கு தொடர்ச்சியாக உதவிகளை வழங்கி வந்தார். இதன் காரணமாக ஜோ பைடன் காலத்தில் வடகொரியா ஜனாதிபதி கிம் ஜாங் உன் அமெரிக்கா மீது கடுமையான நிலைப்பாட்டை எடுத்திருந்தார். எவ்வாறாயினும் தற்போது இரண்டாவது முறையாக அமெரிக்காவில் டொனால்ட் ட்ரம்ப் பதவியேற்றுள்ள நிலையில் அமெரிக்காவுடனான வடகொரியாவின் மோதல் தணியும் என எதிர்பார்க்கப்பட்டது. அத்தோடு ட்ரம்புக்கும் வடகொரியா ஜனாதிபதி கிம்முக்கும் இடையில் முன்பிருந்த நல்ல உறவு பேணப்பட்டு வந்துள்ளது. எனினும் தென்கொரியாவுடன் சேர்ந்து வடகொரியா எல்லையில் அமெரிக்க போர் பயிற்சியை தொடங்கியுள்ள நிலையில் கிம் ஜாங் உன் கடும் கோபமுற்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் அமெரிக்காவால் தங்களுக்கு பிரச்சினை ஏற்படலாம் என்பதால் இராணுவம் ஆயுதம் மற்றும் ஏவுகணை கட்டமைப்புகளை பலப்படுத்தி வருவதன் ஒரு பகுதியாக வடகொரியா பல குரூஸ் ஏவுகணைகளை ஏவி சோதனை செய்துள்ளது. இந்த ஏவுகணை சோதனையை தொடர்ந்து கிம் ஜாங் உன் மிகவும் சக்தி வாய்ந்ததாக இராணுவத்தை மாற்ற வேண்டும் என்றும் போர்த்திறன் பயிற்சிகளை அதிகரிக்க வேண்டும், இது நாட்டின் பாதுகாப்பு காரணங்களுக்காக மேற்கொள்ள வேண்டும் என குறிப்பிட்டுள்ளார். இதன்படி இந்த செயல் என்பது அதிபராக டொனால்ட் ட்ரம்ப் இருந்தாலும் அமெரிக்காவுடன் மோதலுக்கு தயார் என்பதை காட்டும் வகையில் உள்ளதாக சர்வதேச இராணுவ வல்லுநர்கள் தெரிவித்துள்ளார்கள்.
பாகிஸ்தானில் எரிவாயு ஏற்றி சென்ற டேங்கர் லாரி வெடித்து 6 பேர் உயிரிழந்துள்ளதாக அந்நாட்டு அரசு தெரிவித்துள்ளது. இச்சம்பவம் நேற்றைய தினம் இடம்பெற்றுள்ளது. பாகிஸ்தான் நாட்டின் பஞ்சாப் மாகாணம் முல்தான் மாவட்டம் ஹமீத்பூர் கனேரா பகுதியில் எரிவாயுவை ஏற்றிக்கொண்டு டேங்கர் லாரி சென்றுள்ளது. தொழிற்சாலைகள் அமைந்துள்ள பகுதியருகே சென்றபோது எதிர்பாராத விதமாக டேங்கர் லாரி வெடித்து விபத்துக்குள்ளானது. விபத்தில் 6 பேர் உயிரிழந்ததுடன் 37 பேர் படுகாயமடைந்துள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளது. தகவல் அறிந்து விரைந்து வந்த மீட்புக் குழுவினர் படுகாயமடைந்தவர்களை மீட்டு அருகிலுள்ள மருத்துவமனைகளில் அனுமதித்துள்ளார்கள். மேலும் இந்த சம்பவம் தொடர்பாக காவல்துறை வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. காசா போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மீறி அதன் கொடூரமான போரை மீண்டும் தொடங்குவதற்கு எதிராக இஸ்ரேலுக்கு கவுதி படை மிக கடுமையான எச்சரிக்கை விடுத்துள்ளது. கவுதி படையின் உடைய தலைவர் அப்துல் மாலிக் அல் ஹவுதி இஸ்ரேலுக்கு கடுமையான எச்சரிக்கை விடுத்துள்ளார். காசாவில் போர் நிறுத்தம் அமுலில் இருக்கும்போது இதுபோன்ற சூழ்நிலையில் மேற்கு கரை மற்றும் ஜெனின் பல்வேறுபட்ட பகுதிகள் மீது இஸ்ரேல் நடத்தும் தாக்குதல்கள் பிராந்தியம் முழுவதும் பதற்றத்தை ஏற்படுத்தும் என்பதுடன் காசாவில் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை கேள்விக்குட்படுத்தும் எனவும் கவுதி படையின் தலைவர் தெரிவித்துள்ளார். இதுபோன்ற சூழ்நிலையில் ஏமன் போராளிகள் இஸ்ரேலிய இலக்குகளுக்கு எதிரான தங்கள் நடவடிக்கைகளை மீண்டும் தொடங்குவார்கள் என்பதுடன் தொடர்ச்சியாக போர் நிறுத்தத்தை குழப்பும் வகையில் இஸ்ரேல் செயற்பட்டு வந்தால் கவுதி படை மிக கடுமையான தாக்குதல்களை இஸ்ரேலுக்குள் நடத்தும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். மற்றும் ஜெனின் மேற்கு கரையில் ஏற்படும் முன்னேற்றங்களை கவுதிகள் தொடர்ச்சியாக கண்காணித்து வருவதாக அப்துல் மாலிக் தெரிவித்திருப்பதுடன் பாலஸ்தீன மக்கள் மீது போர் நிறுத்த காலப்பகுதியில் இஸ்ரேல் பல்வேறுபட்ட வன்முறைகளை தொடர்ச்சியாக ஏவி வருவதாகவும் கண்டனம் வெளியிட்டுள்ளார். இஸ்ரேல் இராணுவத்தின் நடவடிக்கைகள் எல்லை கடந்து சென்றால் அதற்கு தக்க பதிலடிகளை கவுதிகள் கடுமையான தொனியில் கொடுப்பார்கள் என கவுதிப்படை தலைவர் மேலும் தெரிவித்துள்ளார். இத்துடன் உலகின் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் உலக செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.